காமாட்சி இங்க இருக்க பூவெல்லாம் பார்க்கும்போது எனக்கு விஞ்ஞாபகமாகவே இருக்கு இந்த லெட்டர் உனக்கு ஒரு வித்தியாசமான லெட்டராகவே இருக்கும் பின் குறிப்பு தம்பி ராமகிருஷ்ணா கூச்சப்படாமல் வேலை படித்து காட்டவும் பூவே இளைய பூவே வரந்தரும் வசந்தமே, மடிமீது தேங்கும் தேனே எனக்கு தானே எனக்கு தானே பூவே இளைய பூவே லலாலா, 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 ல குழல் வளர்ந்து அலையானதே இரவுகளின் இடையானதே குழல் வளர்ந்து அலையானதே இரவுகளின் இடையானதே கடலானதே எனது மனம் படகானதே இளம் பலிங்கு நகம் சேர்த்ததே நிலவரில் முகம் பார்த்ததே இனிக்கும் தேனே எனக்கு தானே பூவே இளஞ்சிறிபுருஷியானது அது கணிந்து இசையானது இளஞ்சிறி புருசியான கணிந்து இசையானது குயில் மகளின் குரலானது இருதயத்தில் மழை தூறு இருபுருவம் இரவானது இருந்தும் என்ன வெயில் காயிறு இனிக்கும் தேனே எனக்கு பூவே இளைய பூவே வரந்தரும் வசந்தமே மடிமீது தேங்கும் தேனே இனிக்கும் தேனே எனக்கு தானே